ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு டூரிஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஜாலியாக இருக்குது.
வானத்தை போல விஜயகாந்த் தம்பியை படுக்க வச்சு அப்படி சொங்கி சொங்கி தூங்க வருவார் விடிகால அஞ்சு மணிக்கு வந்து.
சாமிஜி என்னவோ பண்ணுறாரு இங்கே வந்து.
குழந்தைக்கு அந்த ஒளியை நிப்பாட்டுறேன்.
உங்களுக்கு பொருத்தமான ஒரு வீடியோ இது. எடிட் பண்ணுற பாரு, சூப்பராக பண்ணி போடுறேன். நீ லவர்ஸ் செய்கிற வேலைலாம் சூப்பராக செய்கிற.
ஒரு டைலாக் ஒன்று வருமே, ஐம்புலனும் அடக்க தெரிஞ்சவனுக்கு தான் எல்லாமே தெரியும்.
அண்ணா, லவர்ஸுங்க செய்கிற வேலைலாம் கரெக்டாக செய்து பாருங்க. ஷால்லாம் எவ்வளோ அழகாக போத்திக்கிது பாருங்களேன்.
ஏய், என் பிள்ளைக்கு வெயில் அடிக்குதுன்னு நான் மூடி வச்சுக்கிறேன்டி.
இல்லை இல்லை, உனக்கு வந்து பழக்கப்பட்ட ஒரு ஜோசமான ஒரு விஷயம்.
இவன் ஏந்துட்டு சிங்கம் ஏந்துக்கிட்டான், உனக்கு வைக்கிறாரு. சிங்கா ஏந்துரு சிங்கா, உங்க அம்மாவுக்கு தொல்லை கொடு. சிங்கம் போலாமா?
எழுப்பாதா டேய், தள்ளி போடான்டா.
சிங்கம் வீட்டுக்கு போலாண்டி.
வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கின்னு என்ன பண்ணோம்? எங்கே பாப்பா போகிறோம்?
நம்ம ஏரியா
நம்ம ஏரியாவுக்கு போக போகிறோம். மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கின்னு சூப்பரான ஒரு இடம்.
ஒரு டீயை ஒன்று போட வேண்டியதுதான் போகும்போது.
நீ டீயை போடு, நான் உன்னை போடுறேன். நம்ம கிளம்பிட்டோம். சரியான ஃபன் இன்னைக்கு. சூப்பரான ஒரு ஃபன் பண்ணி அழகாக ஒரு எப்படி சொல்கிறது, சூப்பரான ஒரு இடம் ஒன்று மாட்டிச்சு. என் முகம்லாம் பார்த்தீங்களா, வெயிலில் வந்து செவந்துட்டு இருக்குது. சூப்பரான ஒரு ப்ளஸ்ஸுக்கு வந்து பாய் பாய் சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் ரெட்டாக ஆகிட்டு இருக்குது பாருங்க. வெயில் அவ்வளோ வெயில் தாங்க முடியல. அது இல்லாத தண்ணியில் விளையாடினா இப்படி தான் ஆயிரும் என்னோட முகமே. அழகாக ஜம்முன்னு சாப்பிட்டோம், ஜம்முன்னு கிளம்பிட்டோம். சூப்பரான ஒரு டீ கடை பார்த்து அழகா அப்படி இப்படின்னு சுற்றி ஒரு வழியாக கிளம்பிட்டு நம்ம வந்து டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டி இருக்கிறோம். நம்ம ரெண்டு ஃபேமிலி வந்தது, அதனால் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு போயிட்டு போயிட்டு சுற்றின்ட்டு. அதனால் வந்து டீ கடையில் நிப்பாட்டி இருக்கிறோம். டீயும் குடிச்சிட்டோம். ஸோ இப்போ வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம தண்ணியில் ஆட்டம் போட்டு போட்டு இவருக்கு உடம்பு சரியாக போயிடுச்சு சரிங்களா.
சாக்லேட்டு தின்னி தண்ணியில் விளையாட்டு வச்சுக்கினாரு சரிங்களா? இவர் பண்ணுறதெல்லாம் ம் நல்லா சாப்பிட்டல சாக்லேட்டு. யார் கஷ்டப்படுறது? நீ தானே. ஒரே இரும்பல் போயிட்டு வந்துட்டு அவனால ஒண்ணுமே முடியல. ம் இல்லையா இல்லை இல்லையா இல்லை. ம் சாக்லேட் சாப்பிடுவியா? அனீஷ் பாப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹோட்டலில் வந்துருக்குறோம் சாப்பிட்றதுக்காக. இல்லை அனிப்பா, அனீஷ் பாப்பாவுக்கு இந்த ஹோட்டல் பிடிக்கல, வேணாம் வேற ஹோட்டல் போகலாம் அப்படின்னா. ஓ எனக்கே டயர்டாக இருக்குதுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோப்பான்னா கம்முன்னு உக்காந்துங்கிறான்.
ம்
குழந்தை பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறான். உடம்பு சரியாத குழந்தை. தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டாரு. ஆட்டம் போடு போடுன்னு ஆட்டம் போட்டு இப்போ உக்காந்துங்கிறாரு குழந்தை. அனீஷ் பாப்பாவுக்கு பிடிச்ச ரைஸ் வந்துருச்சு. நேற்று போயிட்டு நாங்கள் சரியான ஃபன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா புண்ணாயிட்டு இருக்கோம். உடம்புலாம் நமக்கு புண்ணாயிட்டு இருக்குது. மண்ணு தூக்கி அடிச்சு ஆடி என் உடம்பு ஃபுல்லாக புண்ணாயிட்டு அங்கங்கே அங்கங்கே பிடிச்சிட்டு வலிக்குது எனக்கு பயங்கரமாக. நேற்று நீங்களும் பார்த்துருப்பீங்க, அனீஷ் பாப்பா உடம்பு சரியாத போயிடுச்சு. அப்படியே போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்சம் தீனியெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு முறு முறுன்னு, நான் சாப்பிடல, இவர் தான் சாப்பிட்டார் நிறைய.
கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பிட்ட தீனி.
ஆமாம், ஒரு ஃப்ரைட் ரைஸில் ஒரு சிக்கன் ரைஸில் நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நம்மளோட சாப்பாட்டு மண்ணுக்கு தான் கொடுத்தேன் சாப்பிட்றது. அவர் தான் சாப்பிட்டாரு. அனீஷ் பாப்பா கொஞ்சம் சாப்பிட்டாங்க. ஏன்னா அவர் வாங்கினதே குட்டி குட்டியாக அந்த பரோட்டா. நைட்டில் பரோட்டாவே சாப்பிடக்கூடாது சொல்கிறாங்க. ஆனால் அவர் போக போய் அதில் தான் போகிறாரு.
திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அதனால சாப்பிட்டேன்.
ஆ
திடீர்னு சாப்பிடணும்னு தோணுச்சு, சாப்பிட்டேன்.
நேற்று இன்னொன்று என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னாக்கா, பீச்சுக்கு கூட்டின்னு போயிட்டு, பீச் இல்லாத கோவலம் அங்கே கூட்டின்னு போய் என் கூட விளையாடுனாக்கா அங்கே என்ன கூட்டின்னு வந்தாங்க பசங்க,
இந்த இது தண்ணியில்
போட்டிங்ஸ். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. போ போர்டு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்கங்க. அந்த ஒரு போட்டுக்கே ரெண்டாயிரம் ரூபாவா? நம்ம
ஆஹா ட்ரைனிங் கொடுப்போம்னு நினைக்கிறேன். ஒரு ரவுண்டு கேட்டால் தரமாட்டேன்ட்டான் அந்த பையன்.
ம் ஒரு ரவுண்டுக்கு சரி இவர் கேட்குறாரு இரநூறுவா முந்நூறுரூவா, நான் சரி ஓகே நம்மளும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் கண்டிப்பாக ஊந்துருவேன், ட்ரை பண்ண முடியாது.
நான் ட்ரை பண்ணியிருப்பேன்.
ஆமாம், இவர் ச இது பண்ணியிருப்பார். பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாவா? ரெண்டாயிரம் ரூபாய் நான் ஒரு நாள் செலவு, நாங்கள் போயிட்டு வர செலவு.
ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூல்லாம் தேடணும். அந்த லோக்கலில் வந்து சர்க்கிளில் எதுவுமே கிடையாது. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் தான் இருந்தது. அந்த இடத்துக்கு போனோன்னா ஒரு ஆளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடாக குளிக்கிறதுக்கு. நம்ம ஏரியா போல் எந்த ஏரியாவும் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம கடகடன்னு ஓடி வந்துட்டோம். ஓ, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நேற்று போட்ட வீடியோக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர், ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபீவா ரொம்ப பார்த்தீங்கன்னா அங்கே அதை சொல்ல வந்தது நானே மறந்துட்டேன். என் கூட நீ உக்காருனாக்கா அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடலிங் பொண்ணுங்க இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு ஹாய் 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 நின்றுக்கிறாரு.
எல்லாம் பொய் அதெல்லாம்.
நம்ம கூட வந்த ஒரு ஃபேமிலியாக ஒருத்தவங்க வந்து அவங்க சொல்லிட்டாங்க, உங்கள் வீட்டுக்கார பாரு எங்கே போய் விளையாடிட்டு இருக்கிறாருன்னு. கரெக்டாக குரல் குத்து கூப்பிட்டேன். அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா அரைக்குறையா ட்ரெஸ்ஸு தான் இருந்தது. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye.